Parking சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்ட் வீக் தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் thank பண்ணுறது வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா தான். Because அந்த படத்துக்கு ஒரு பெரிய புஷ் கொடுத்து நீங்கள் வந்து எழுதின அந்த உங்களோட அந்த வேர்ட்ஸ் தான் வந்து ஆஹ், மக்கள் நம்புவாங்க, நம்பி உள்ளே வந்து பார்த்தாங்க. So thank you press and media and audience எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய thanks. உங்களோட அப்ரிஷியேஷன்ஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் பார்க்கிங்க்கு வந்து ரொம்ப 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 நிறையா கொடுத்துருக்கீங்க. நாங்கள் எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. அண்ட் நாங்கள் படம் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படம் பண்ணுறோன்ற அந்த ஒரு தாட் இருந்துச்சு. பட் ஆனால் நீங்கள் கொடுத்த அந்த ஒரு ஆஹ், அந்த லவ் அண்ட் சப்போர்ட்டில் வந்து இப்போது இன்னும் ரெஸ்பான்சிபிளாக ஃபீல் ஆகுது. அண்ட் இன்னும் நிறையா நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். And I thank my team, entire team. ஒரு பியூட்டிஃபுல்லான டீம். இவங்க இவங்க எல்லாமே வந்து ஆஹ் இந்த ஹோல் தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை பற்றி இவ்வளோ ஹையாக பேசியிருக்க மாட்டாங்க. அதுக்கு மெயினான ரீசன் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு beautiful team. And thank you everybody for and thank you Ram, and you are the pillar, you are the <laughs> starting for everything. உங்களோட ஸ்டோரி தான் எல்லாமே. uh, இது இது எல்லாமே இங்கே வரைக்கும் நின்றுருக்கோன்னா அதுக்கு உங்களோட ஸ்டோரி தான் காரணம். Thank you and thank you for my character Athika. Thank you everybody. And எப்பயும் வந்து அண்ட் மக்களுக்கு வந்து இவ்வளோ மழையெல்லாம் வந்தது, அந்த மழையெல்லாம் தாண்டி ஆஹ் ஆனாலும் வந்து இன்னமும் வந்து தேட்டரில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. அண்ட் எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல சினிமாவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you.
இது ப்ரெஸ்க்கும் மீடியாக்கும் இதை வந்து ஒரு, அஹ், எல்லாருக்கும் போய் சேர்த்து எங்க அஹ், இது ஒரு பெரிய ஹிட் ஆக்குனதுக்கு ரொம்ப நன்றி. And Ram sir, thank you for giving me this Aparna character. எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிருக்கு. எல்லாருமே வந்து எங்க வீட்டில் இருக்க பொண்ணு மாதிரி இருக்கு இந்த பொண்ணு பார்க்க சொன்னாங்க. தேங்க்ஸ்பா and thanks, congrats to us. So finally எல்லாரோட ட்ரீமும் வந்து ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. So thank you so much. And N producer Sinisha, thank you so much.